அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய பல்வேறு மிக முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த குரூப் 4 எக்ஸாமில் மேலும் சில போஸ்ட்டை வந்து அதிகமாக்கி அவங்க வந்து ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அந்த நம்ம இது இருக்கு இல்லைங்களா, கவர்மெண்ட்டு இந்த மாதிரி கவர்மெண்ட், அப்புறம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டில் உள்ள அதாவது அந்த பல்கலைக்கழகம் இருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் போஸ்ட் இருக்கும், நான் டீச்சிங் போஸ்ட் இருக்கும். டீச்சிங் போஸ்ட்டை மட்டும் டிஆர்பி மூலமாக வந்து அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பெரிய பெரிய ஸ்டேட் இது இருக்கு இல்லையா, யூனிவர்சிட்டி, அந்த அதில் உள்ள போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிஸ்ட்டு, அசிஸ்டண்ட்டு, ஜேஏ இந்த மாதிரி போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபில்லப் பண்ணவே மாட்டாங்க, அவங்களே ஃபில்லப் பண்ணிக்கிடுவாங்க தனியாக ஒரு கால்ஃபர் பண்ணி. இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ அதை வந்து குரூப் 4 கீழே வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். குரூப் 4ல் இனிமே நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதாவது ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் உள்ள நான் டீச்சிங் ஸ்டாஃப் வேக்கன்சியை டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஜியோ வாங்கினாங்க. அந்த கவர்மெண்ட்டில் ஜியோ வாங்கினதுக்கு முன்னாலேயே நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி இந்த போஸ்டெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடில் போடணும் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். தனியாக எக்ஸாம் வச்சு போடக்கூடாது, அவங்க வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி மூலமாக போடணும். அது ஜியோவாகி இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஏ போஸ்ட்டு தமிழ்நாடு மினிஸ்டரியல், அதில் பார்த்தீங்கன்னா 2216 போஸ்ட் இப்போ அதாவது இது வந்து இப்போ உள்ள நிலவரப்படி இவ்வளோ வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி டைப்பிஸ்ட்டு, அதே மாதிரி ஜேஏ, ஓகேங்களா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இந்த ஜேஏன்னு இருக்குது பாருங்கள், கீழே இந்த நம்மளுடைய 9th 10th 11th இது பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, Tamil Nadu MGR medical university, Tamil Nadu doctor J Jayalalithaa fisheries university. இதுவரைக்கும் சம்மந்தப்பட்ட பல்கலைக்கழகமே கால்ஃபர் பண்ணி எடுத்த போஸ்டிங்கை முதல் முறையாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். நம்மளுடைய இது கோரிக்கை என்ன அப்படின்னா, இதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, இன்ஜினியரிங் காலேஜு, அப்புறம் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் மட்டும் இல்லை, அரசு அங்கீகாரம் உள்ள, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், அந்த government aided arts and science college, government aided engineering college, government aided diploma college, இதில் எல்லாம் உள்ள எல்லா டீச்சிங் போஸ்ட்டை டிஆர்பி மூலமாக போடணும். நான் டீச்சிங் போஸ்ட்டை டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணணும். அதுவும் கூடிய சீக்கிரம் வரும். அதுக்காக அதுக்கும் நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த குரூப் 4ல் இவ்வளோ போஸ்ட் வந்து அதிகமாக்கி ஆர்டர் விட்டுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து அந்த ஒரு இதுதான். ஏன்னா வந்து குரூப் 4க்கு போஸ்டிங் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ரொம்ப அதிகமாக தான் விட்டுருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே தெரியும். ஸோ வந்து எல்லா போஸ்ட்டையுமே ஜேஏ, டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரி எல்லா போஸ்ட்டையும் வந்து அதிகமாக்கி இப்போ வந்து ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை சொல்லக்கூடியது தான் இந்த பதிவு. ஸோ குரூப் 4 எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா போஸ்ட்டு அதிகமாக அதிகமாக அதனால் வந்து பல பேருக்கு அது பயன் கிடைக்கும். இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் போஸ்டிங்குடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சாங்கன்னா அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இதுதான். Thank you.